செத்துப்போ செத்துப்போன்னு சொல்லி நீ உயிரோடே நீ இருக்கக்கூடாதுன்னு மாதிரி கொலவெறி தாக்குதல் பண்ணிட்டாங்க எங்கள் மேலே.
ஐயோ, இவ்வளவு ரத்தம் வருதே, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் வாங்க. நிலத்தை அபகரிக்க முயன்ற கும்பல், அப்பாவி குடும்பம் மீது கொலைவரி தாக்குதல், நடுரோட்டில் கதறிய பெண்கள், கன்னியாகுமரி திகில்.
கம்பியை வச்செல்லாம் தாக்குனதில் மூக்கில் அடிபட்டு அவர் மண்டையிலெல்லாம் பயங்கர பலத்த காயம், மண்டை கையெல்லாம் ஃப்ராக்சர் ஆகிருக்கு.
கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடைக்கு அருகே அமைந்துள்ளது வேங்கோடு கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் தேவராஜ். 67 வயதான இவருக்கு தான் வசிக்கும் பகுதியில் சொந்தமாக 25 சென்ட் நிலம் உள்ளது. இந்த நிலத்திற்கு அருகில் குமார் என்பவர் வசித்து வருகிறார். இந்நிலையில் தேவராஜின் நிலத்தை அபகரிக்க நினைத்த குமார் ஆள் இல்லாத நேரம் பார்த்து தேவராஜின் 25 சென்ட் நிலத்திலிருந்து 2 சென்ட் நிலத்தை அபகரித்து காம்பவுண்ட் சுவர் கட்டும் முயற்சிகள் மேற்கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. அப்போது இதை தெரிந்து கொண்ட தேவராஜ் குமாரிடம் இது குறித்து கேட்டு வந்துள்ளார். இதனால் இரு தரப்பினரிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட தேவராஜ் இச்சம்பவம் குறித்து புதுக்கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது குறித்து விசாரித்து வந்தனர். இருந்த போதிலும் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத குமார் தரப்பு பிரச்சனைக்குரிய அந்த நிலத்தில் 10 பேர் கொண்ட கும்பல் மீண்டும் காம்பவுண்ட் சுவர் அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் இந்த விவகாரத்தில் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இதனிடையே அவர்கள் தேவராஜ் நிலத்தில் காம்பவுண்ட் அமைத்துக் கொண்டிருந்த போது அதனை பார்த்த தேவராஜ் மற்றும் அவரது மகன் ரிஜு வெலிஞ்ச் ஆகியோர் அந்த கும்பலை தட்டி கேட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த உருட்டு கட்டைகளால் ரிஜு லிவின்ஸை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் தலையில் பலத்த காயமடைந்த ரிஜு வெலின்ஸை அவர்கள் அங்கிருந்து ஓட ஓட விரட்டி அடித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு ஓடி வந்த உறவினர்கள் ரிஜு வெலின்ஸ் ரத்தம் வழிந்தபடி நிற்பதை பார்த்து அவர்கள் கண்ணீர் விட்டு கதறினர். இதனால் அந்த இடம் முழுக்க பரபரப்பான சூழல் நிலவியது. அதே நேரம் காப்பிக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் அஸ்வின் நேசமணி, 34 வயதான இவர் ரிஜு வெலின்ஸின் மைத்துனர். இவர் தனது மகனின் ஞானஸ்தான நிகழ்வுக்கு தேவராஜ் குடும்பத்தை அழைப்பு விடுக்க வந்துள்ளார். அப்போது அவர்கள் தாக்கப்படுவதை தெரிந்து கொண்டு அஸ்வின் அந்த கும்பலை தடுக்க முயற்சித்துள்ளார். ஆனால் அந்த கும்பல் தடுக்க வந்த அஸ்வினையும் சரமாரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இந்நிலையில் இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த ரிஜு லிவின்ஸ் மற்றும் அஸ்வின் நேசமணி ஆகியோர் மார்த்தாண்டம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்குள்ள அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரம் தேவராஜ் குடும்பத்தை தாக்கிவிட்டு தலைமறைவான குமார், மெலின், நிசாந்த் உட்பட 11 பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். தற்போது தேவராஜ் குடும்பத்தை நடு ரோட்டில் வைத்து சரமாரியாக தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பதபதப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.